சிவாய நம. ஜெய் வராகி. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பேசி பொழுதனை சுருக்கும் புழுத்தலையே நெந்தனுக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் இங்கெழுந்து அருள்வது இனியே. உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த டிசம்பர் மாதம் பொதுவாகவே எல்லாருக்கும் நல்லவர்கள், கெட்டவர்கள், தீயவர்கள் அனைவருக்குமேவும் உலகம் முழுவதுமேவும் எல்லாருக்குமே இந்த டிசம்பர் மாதம் நல்லா இருக்க போகுது. நல்லா இருக்க போகுதுன்னா வருமானம் சிறப்பாக இருக்க போகுது. அதற்கான காரணங்களை ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுப்போம். இந்த டிசம்பர் மாதம் எல்லாருக்குமே நல்ல பணங்காசு வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி, நான் ரொம்ப வறுமையில் இருக்கிறேன், அல்லது நான் கையில் இருக்கிற காசெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு கடவுள் கொடுத்தாரு நான் மிஸ் பண்ணிட்டேன், இல்லை நான் கொஞ்சம் இன்கம் வந்துக்கிட்டு இருந்தது எனக்கு ஸ்டாப் ஆகிடுச்சு, அல்லது என்கிட்ட இருந்த பைசா இருந்தது நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வந்து இன்வெஸ்ட் பண்ணேன், சரி அதில் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன், கடன் கொடுத்தேன், அல்லது நம்பி ஏமாந்துட்டேன், சம்திங் இன்வெஸ்ட் பண்ணேன், ஷேர் மார்க்கெட்டு, கோல்டு மார்க்கெட்டு ஏதோ போட்டேன், லேண்டில் போட்டேன், வீடு விற்றேன், ஏதோ ஒரு காரணம் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ தனத்தை இழந்தவர்களுக்கும் செல்வத்தை இழந்தவர்களுக்கும் அதோடு வருத்தப்படக்கூடியவர்களுக்கும் வாழ வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தை நம்ம கையில் எடுக்கிறோம், அது ஆணோ பெண்ணோ, ஜாதகனோ ஜாதகியோ, உலகம் முழுவதும் எங்கே வேணாலும் இருக்கட்டும், அது குழந்தையாக இருந்தாலும் வாலிபனாக இருந்தாலும் அல்லது வயோதிக பருவத்தில் இருந்தாலும், ஸோ 3 ஸ்டேஜ். அந்த ஜாதகத்தில் கோணங்கள் வலுத்திருக்குமே ஆனால் ஃபஸ்ட்டு திரிகோணம் தான் பார்க்கணும். கோணங்கள் வலுத்திருக்குமே ஆனால் அவனை அப்படியே ஜாதகத்தை மூடி வச்சுட்டு கையில் கொடுத்தோம், நீ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீ ஜெயிச்சுட்டு முன்னுக்கு வந்துடுவடா, நல்லா இருப்படா, நீ போயிட்டு வாடான்னு அவனுக்கு பரிகாரமே தேவையில்லை. கோணங்கள் வலுத்திருக்குமே ஆனால். அதை போல இந்த டிசம்பர் மாதம் பணத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குருவுக்கு திரிகோணங்கள் வலுத்திருக்கின்றன.
உச்சம் பெற்ற குரு பகவான் இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் கடகராசியில் உச்சம் பெற்ற குரு பகவான். பணத்துக்கு அதிபதி அவர் தான். அவர் தான் ரிசர்வ் பேங்க்கு, அவர் தான் பிட்காயின், எல்லாம் அவர் தான். டாலர் அவர் தான். அப்போ என்னெல்லாம் பணம் உண்டோ, யூரோ உண்டோ, டாலர் உண்டோ, என்னெல்லாம் உண்டோ, ரிங்கிட் உண்டோ, ஸோ எல்லாமே குரு தான். அந்த குரு உச்சமடைந்திருக்கிறார். 12 ராசிக்கும் கொடுக்க போகிறார். அந்த குரு பகவானுக்கு 5வது வீட்டில் செவ்வாய் பகவான் 5வது வீடு, அந்த வீட்டுக்குரிய 5ஆம் அதிபதி ஸ்தான பலம் பெற்று சொந்த வீட்டில் சூப்பராக உட்கார்ந்துருக்கிறார். அதிகாரத்திலே எங்கள் வாடா இருந்தால் வச்சுக்கப்போ, அதிகாரத்தோடு கூப்பிட்டு கொடுப்பாரு, சத்தம் போட்டு கொடுப்பாரு, மைக்கில் சொல்லி கொடுப்பாரு. எந்த சந்தேகமும் வேணாம், யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நேர்மையான பணங்காசுகள் வந்து சேரும். அதிகாரம் மிக்கவராக ரெண்டாவது கோணம் சிறப்பாக இருக்குது. அதோட கூட மகாலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் இணைந்திருக்கிறார். பாருங்க, அப்போ செவ்வாய் சுக்கிரன் மங்கள மகாலட்சுமி யோகம், குருவோடு சேரும்போது மங்கள மகாலட்சுமி யோகம். அந்த குருக்கு அடுத்தது 9ஆம் இடம், இதுதான் ரொம்ப முக்கியம். அங்கே சனி பகவான் இருக்கிறார். உடனே எல்லாரும் பயந்துருவோம், ஐயோ சனி இருக்காரா சாமி, நீங்கள் ஃபஸ்ட்டு 2 பாயிண்ட்டு சொன்னீங்க, கடக உச்சம் பெற்ற குரு ஓகே, ரெண்டாவது திரிகோணம் செவ்வாய் சுக்கிரன் மங்கள மகாலட்சுமி ஓகே, ஆனால் மூணாவதாக ஒரு ஆள் சொல்கிறீங்களே, அவர் தான் சார் கேட் பாஸு. இந்த பணத்தெல்லாம் வாங்கிட்டு வெளியே வரும்போது கையில் இருந்தாருக்குன்னு செக் பண்ணி பிடுங்கி வச்சிட்டாருன்னு என்ன சார் பண்ணுவீங்க? கவலையே படாதீங்க, பிடுங்கி வைக்க மாட்டார். நான் சொல்லியிருக்கிறேன். குருவோடு தொடர்பு, யார் பணம் கொடுத்தாங்களோ அவங்களே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஆமாப்பா நான் தான் கொடுத்துருக்கேன், நீ அவனை அமுச்சு விட்ரு. சார் பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு சனி தொடர்பு இருந்தானா அவன் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டவனாக இருப்பான். பலன் சொல்லுங்கள். குருவும் சனியும் ஒரு ஜாதகத்தில் தொடர்பு இருந்தானா ஆரம்பத்தில் அவன் ரொம்ப ஏழ்மையாக கஷ்டப்பட்டவன், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்திருப்பான். 40 வயசுக்கு மேலே கொடி கட்டி பறப்பான். சனி குரு ஒரு கோடீஸ்வர யோகம். அப்போ பாருங்க அன்பு பக்தர்களே, இந்த டிசம்பர் மாதம் பணம் வரும் மாதமாக அமைகிறது. அப்போ இந்த டிசம்பர் மாதம் எந்த ராசிக்கெல்லாம் பணம் காசு வந்து சேரும், இல்லை யாருக்கெல்லாம் பணம் வரப்போகுது, எந்த ராசிக்கெல்லாம் பணம் வரப்போகுது, எந்த ராசிக்கெல்லாம் இந்த மங்கள மகாலட்சுமி யோகம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பணம் வரும் மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமையப்போது. யாருக்கெல்லாம் இந்த பணங்காசு வரப்போகுது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்து விடலாம் பாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, சிறப்பான யோகம். கும்பத்துக்கு என்ன சாமி வரணும்? எல்லாமே தேவை.
மெயினாக நிறைய விரயங்கள் ஏற்பட்டு போச்சு. கையில் இருந்த காசெல்லாம் காலி. கையில் எவ்வளோ பணம் வச்சுருந்தோமோ, கையில் எவ்வளோ ஒரு பைசா வச்சுக்கிட்டு இருந்தோமோ அந்த பணம் எல்லாம் காலி. அப்போ கும்பராசி என்பவர்களுக்கு ஜீரோலேருந்து அவங்கள கொண்டு வரணும். படிப்படியாக படிப்படியாக அவங்க வந்து நமக்கு தெரிஞ்சுங்க திருச்சியில் ஒரு ஃபேக்ட்ரி வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லால்குடி பக்கத்தில் ஒரு பெரிய சிமெண்ட் ஃபேக்ட்ரி, ஒரு பெரிய நிறுவனம், கம்பெனி நிறுவனம். அவங்க அம்மையார் பேரிலேருந்தே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 30 ஆண்டுகளாக அந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அங்கே நேட்டிவ் எல்லாம் திருநெல்வேலி சைடில் இருக்குது. கும்பராசி. ஸோ அப்பா இருக்கார், அதுக்கப்புறம் 3 பசங்க. அதில் வந்து பல ஆயிரம் கோடி. இப்போது இந்த ஃபேக்ட்ரி மட்டுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7000 கோடிக்கு மேலே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதில் நிறைய அரசியல் நண்பர்கள், இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க, ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. இப்போ அந்த கம்பெனியில் ஒரு சில பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. ஷேர் ஹோல்டர்ஸ்குள்ளே, டைரக்டர்ஸுக்குள்ளே. பட் ப்ரொடக்ஷன்ஸு, பிராண்ட் நேமு எல்லாமே பக்கவாக இருக்குது, மார்க்கெட்டிங் சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த கும்பராசியுடைய தன்மை அந்த நிறுவனத்தை பாதிக்கப்பட செய்யுது, கலங்க செய்யுது, ஒரு கலகத்தை ஏற்படுத்துது. அப்போ அப்படி பார்க்கின்ற பொழுது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த கும்பராசி அன்பர்கள் அந்த தொழில் நிறுவனங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய கால நேரம். குறிப்பாக இந்த கும்பராசி அன்பர்கள் நீங்கள் வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரிதான், குடும்ப செய்யக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், அதே போல் வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், வேலை செய்யக்கூடியவங்க, அப்போ யாராக இருந்தாலும் கும்பராசி அன்பர்களே சற்று கவனம் தேவை. மெயினாக வீண் விரயங்கள் ஏற்பட்டிருக்கும். நான் நினச்சே பார்க்கல சாமி, பணம்லாம் இப்படி செலவாயிடுச்சு, நிறைய ஏமாற்றங்கள். அன்றைக்கி டிடிடியில் திருப்பதியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சன்னிதானத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சாமி எனக்கு ஒரு முக்கியமான போஸ்டிங் வரணும், அடுத்து என்னுடைய பேர் தான் இருந்தது, ஆனால் பாருங்கள் ஒரு போட்டி பகைமையில் அந்த ஒரு உயரதிகாரி ஒரு போஸ்டிங் சொல்கிறாங்க, நம்ம அதை சொல்லக்கூடாது, அந்த சேர்மேன் லெவலில் இருக்கிறவங்க அடுத்து எனக்கு கொடுக்காம அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் எனக்கும் ஆகலை, இதனால் எனக்கு முன்னேற்றம் தடை, எனக்கு பதவி உயர்வு போச்சு.
நான் இதை எதிர்த்து ஃபைட் பண்ணலாமா, சிஎம்கிட்ட போய் சொல்லலாமா, வம்பு வழக்கெல்லாம் போட முடியாது. அதெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க சார், அமைதியாக இருங்க. அவங்களே உங்களை திருப்பியும் நண்பர்களாக மாறுவாங்க, அம்மா மாற்றி கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம அவங்களுக்கு ஆறுதல் சொன்னோம். இதை போல் உயர்ந்த இடத்துல ஒர்க் பண்ண பதவி உயர்வுகள் தட்டி போயிருக்கும், தள்ளி போயிருக்கும். கும்பராசியாக இருப்பாங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு கிட்ட நெருங்கி வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க. பதவி உயர்வுகள் தள்ளி போயிருக்கலாம். அதே போல் வேலை வாய்ப்புகள் கிடைச்சி தள்ளி போயிருக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் வேலை வாய்ப்புகளாக இருக்கும், தொழில் அமைப்புகளாக இருக்கும், வரவேண்டிய வருமானங்களாக இருக்கும், கிடைக்க வேண்டிய சொத்துக்களாக இருக்கும். நல்ல சொத்து எனக்கு கிடைக்கணும், ஒரு கிட்ட வந்துட்டு சாமி, அண்ணன் கையெழுத்து போட்டார், அம்மா கையெழுத்து போட்டாங்க, கடைசியாக தங்கச்சி மட்டும் கையெழுத்து போடணும், போட மாட்டேன்னு சொல்லிடுச்சு. இதை போல் உங்களுக்கு வர வேண்டிய சொத்து பத்துக்கள், மாமியார் வீட்டு சொத்து, மாமனார் வீட்டு சொத்து, உங்கள் அசட்டு, அண்ணன் தம்பிங்களுக்கு வரக்கூடிய சொத்துக்கள், அல்லது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஷேரு, இல்லை வர வேண்டிய வருமானம், வர வேண்டிய கமிஷன், இல்லை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பில் பேமெண்ட், பெண்டிங்கில் இருக்கக்கூடிய பேமெண்ட்ஸு, இல்லை வராத பணங்காசுகள். அப்போ இதெல்லாம் ஏதோ விரயம், தொடர்ந்து ஆஸ்பத்திரி செலவாகவே போயிட்டுருக்கு சாமி. உடம்பு ரொம்ப பாதிக்கப்பட்டுடுச்சு, உடம்பு ரொம்ப பாதிக்கப்பட்டுடுச்சு, உடம்புக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சுங்க சாமி. அப்போ தொடர்ந்து வீண் விரயங்கள் ஏற்படுகிறது. இதுதான் கும்பராசி. அப்போ கடந்த காலங்களில் நிறைய ஏமாற்றங்கள், தொழில் ஏமாற்றம், வேலையில் ஏமாற்றம், நினைச்சா மாதிரி வாழ்க்கை இல்லை, எதிர்காலம் சிறப்பு இல்லை, மெயினாக வருமானம் குறைவு, செலவீனங்கள் அதிகம், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். எப்படி வரவு குறைவு செலவு அதிகமோ அதே போல் நண்பர்கள் அனுகூலமான நல்லது நினைக்கக்கூடியவங்க, கும்பராசிக்கு நல்லது சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க குறைவு, எதிரிகள் அதிகம், பகைவர்கள், திருஷ்டிகள், இதெல்லாம் கும்பராசியை வந்து சூழ்ந்தா மாதிரி இருந்தது. கவலை வேண்டாம். இதெல்லாம் எப்படி சாமி நீங்கள் நேரில் பார்த்தா மாதிரி சொல்கிறீங்க? அதே இங்கே ஆந்திராவில் அதே கீழ் திருப்பதியில் ஒரு ஹோட்டல் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஹோட்டல் வச்சு நடத்தக்கூடிய ஒரு பெரிய குடும்பம், அவங்களுக்கு அதே தான் கிட்டத்தட்ட எல்லாருமே சொந்தக்காரங்கள்லாம் வச்சு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஓனருக்கு ஒரு சில கஷ்டங்கள் வந்து போச்சு. அப்போது இந்த திருஷ்டிகள் பூரா திருஷ்டி, பகைவர்கள், செய்வினைகள்.
அப்புறம் நம்ம இடத்துல வந்து அந்த வாராகி அதை கிட்ட போய் நின்று அதை சரி பண்ணி கொடுத்தாங்க. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி அன்பர்களே, இதனால் வரையில் உங்களுக்கு இருந்து வரக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், தீராத பிரச்சனைகள், அல்லது உடல்நிலை ஆரோக்கியம், வீண் விரயங்கள், மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுகமான எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், திருஷ்டிகள், வேலைகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதம் டிசம்பர் மாதத்திலிருந்து வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம், நிலையான வளர்ச்சி அடையக்கூடிய மாதம். உங்களுக்காக ஒரு வளர்ச்சி காத்திருக்கிறது. கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. அப்போ அந்த வெற்றி உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.